அஸ்ஸலாமு அலைக்கும். என் பேர் அப்துல் ரஹ்மான். என்னோட இயற்பெயர் ராம்குமார். 18 வயசுலேருந்து எனக்கு இஸ்லாத்தை பற்றி கொஞ்சம் காலேஜ் படிக்கும்போது பயணியர் ஆர்ட்ஸ் சயின்ஸ் காலேஜில் கோயம்புத்தூரில் படித்தேன். கொஞ்சம் கொஞ்சம் எனக்கு இஸ்லாத்தை பற்றி கொஞ்சம் நாலேஜ் வர ஆரம்பிச்சிச்சுங்க. அப்போ ஒரு செகண்ட் இயர் படிக்கும்போது எனக்கு ஒரு நோய்வாய்ப்பட்டேன். தானாகவே பேசுகிறது அப்படின்னு ஏதோ அருள்வாக்கு சொல்ல ஆரம்பிச்சிட்டான் அப்படின்னு சொல்லி நான் இந்து முறைப்படி சொல்லி என்னை வீட்டில் அரெஸ்ட் பண்ணிவிட்டு அடுத்து எக்ஸாம்லாம் அட்டன் பண்ணிட்டேன். எக்ஸாம் எல்லாமே பாஸ் ஆகிட்டேன். பாஸ் ஆகிட்டு செகண்ட் இயரில் ஃபஸ்ட் இயரில் செகண்ட் இயரில் யூனிவர்சிட்டி லெவலில் நல்லா நேம் ஆகி ப்ரைஸ் வாங்கிட்டேன். பட் எஜுகேஷன் ரிலேட்டடில் நாலேஜ் ரிலேட்டட் எல்லாமே கரெக்டாக இருக்குது. But something irrelevant my religious matter அப்படின்னு எனக்கு கொஞ்சம் கன்ஃபியூஸ்டாக இருந்துச்சு. நான் பேசிக்கலி ஹிந்து ஃபேமிலி, முக்குலத்தோர் பரம்பரை, மறவர் கம்யூனிட்டிலேருந்து வந்தவன். ஸோ எனக்கு இப்படியே எனக்கு தேடுதல் ஆரம்பிச்சதப்ப கடைசியில் எனக்கு என்ன பண்ணாங்க, நீம் சாப்பிடு, லெமன் வச்சு சாப்பிடு, லெமன் தலைவாணி கல்லில் வச்சு சாப்பிடு, நீம் சாப்பிடு அப்படின்னு சொல்லி என்னைய படுக்கும்போது 48 நாள் விரதம் இருந்து இது பண்ணுப்பா அப்படின்னு சொன்னாங்க. இப்படி தேடுதல் ஆன்மீகத்திலே ஒரு தேடுதல் வந்துச்சு. நான் அடுத்து நான் சரி அப்படின்னு முடிச்சு நான் நீம் சாப்பிட்டு அப்படியே வேலைக்கு போயிட்டு அப்படியே முடிஞ்சிச்சு. 40 நாள் முடிஞ்சிட்டு வந்துட்டேன். இந்துலேருந்து அப்படியே போயிட்டு எனக்கு தேடுதல் இருந்தது. MBA முடிச்சுட்டேன். மாதிரிக்கு MBA வந்து MBA global school of all இந்தியாவில் MBA முடிச்சிட்டேங்க. கடைசியில் 2023 தான் எனக்கு நாலேஜ் இஸ்லாம் பற்றி எனக்கு தெரிய வந்தது. இஸ்லாத்தில் என்ன சகோதரத்துவம் மெயின். அடுத்து லாஹிலா இல்லலா முகமது ரசூலுல்லாஹ், அல்லாஹ்வை தவிர வணக்கத்துக்குரியவன் யாரும் இல்லை அப்படின்னு எனக்கு கொஞ்சம் புரிய ஆரம்பிச்சது. இப்போ எனக்கு என்ன இடப்பட்ட தூரத்தில் எனக்கு உடம்பு சரின்னு சொன்னேன், அதுக்கு நான் டேப்லெட்ஸ் எடுத்துக்கிட்டே இருந்தேன். எப்போ 2018லேருந்து எடுத்துட்டு அடுத்து பிரேக்கப் பண்ணிட்டு இங்கே மதுரை வந்து 2013லேருந்து 2023லேருந்து டேப்லெட் தான் கொடுக்க ஆரம்பித்தாங்க. கேட்டால் சீசோஃபோனியா, பைபோலர் டிசார்டர், அந்த இது இன்சோமேனியா அப்படின்னு ஏகப்பட்ட தூக்கமின்மை அது இதுன்னு சொன்னாங்க. பட் என்னன்னா 5 வருஷம் தொழுகணும், 5 வேளை தொழுகணும், அடுத்து உழு பண்ணணும். இப்படி எனக்கு இஸ்லாத்தில் கொஞ்சம் ஒழுக்க நெறிமுறை டிசிப்ளின்ல நல்லா எனக்கு கற்றுக் கொடுத்தாங்க இஸ்லாத்தில். அடுத்து டிசிப்ளினில் கண்டுபிடிச்சிட்டு 2023ல் இஸ்லாத்தில் கன்வெர்ட் ஆன பிறகு இப்போ எந்த மாத்திரை மருந்து சாப்பிட்றதில்ல, நான் ஆரோக்கியமாக இருக்கேன். ஒரு ஜில்லா தப்லீக் ஜமாத்தில் போய் ஒரு ஜில்லா மெயின் நான் வந்து எனக்கு எல்லா டிசீஸ் எல்லாம் கம்ப்ளீட்டாக நல்லா இருக்கேன், ஆரோக்கியமாக இருக்கேன். என்னன்னா உடல் மனம் உயிர் மூணுமே தூய்மையாக இருந்தால் எல்லாமே சரிவிதமாக நல்லாயிரும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அது இல்லை. நம்ம படைத்தவன் வேற, படைக்கப்பட்டவனால் உருவாக்கப்பட்டவன வழிபடுறது வேற. ரெண்டு விஷயம் இருக்கு. அடுத்து ஹலாலான உணவு, ஹராமான உணவு, ஹலாலான செயல், ஹராமான செயல், இதில் என்னென்ன அப்படின்னு லாஜிக்லாம் நம்ம அனலைஸ் பண்ணிட்டு இஸ்லாத்தில் நம்ம வந்தோம்னா என்னைய மாதிரி நீங்களும் நல்லபடியாக ஹெல்த்தியாக இருக்கலாம், வெல்த்தியாக இருக்கலாம்னு சொல்ல வரல, நல்லா ஹாப்பினஸ்ஸாக இருக்கலாம். நான் பீஸ்ஃபுல் மைண்டு. அடுத்து தாயின் காலடியில் தான் சொர்க்கம் இருக்குன்னு சொல்லுவாங்க. நான் இஸ்லாத்துக்கு வந்தோடனே எங்கள் வீட்டில் எல்லாரும் அப்ஜெக்ஷன் பண்ணாங்க. ஆனால் எங்கள் அம்மா என்ன தைரியம் கொடுத்தாங்க, இஸ்லாத்துக்கு வந்துட்டியாப்பா, தைரியமா இரு, நான் உங்களை ஆதரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து இஸ்லாத்தில் உடனே நீங்கள் தாய் தாப்பனை விட்டு பிரிஞ்சு வரணும், நீ இஸ்லாத்தை கன்வெர்ட் ஆகிட்ட அப்படின்னு யாரும் சொல்லலைங்க. அவங்கள பார்த்துக்கலாம், எல்லாமே பண்ணலாம். எங்கள் அம்மா தாயின் காலையில தான் சொர்க்கம்னு எங்கள் அம்மா இஸ்லாத்தில் உடனே எங்கள் அம்மாவை பாதுகாத்துக்கிட்டு பாதுகாப்பு பண்ணி எங்கள் அம்மா மவுத்தானாங்க. அடுத்து அதன் பிறகு அல்லாஹ் ரொம்ப தீர்க்கமாக நான் முடிவு பண்ணிட்டேன், எங்கள் அம்மா தவிர தாயின் காலடியில் சொர்க்கம்னு சொல்லுவாங்க, எங்கள் அம்மா தவிர வேறு யாரும் இல்லை. இப்போ எங்கள் அம்மாவும் இல்லை, எங்கள் அப்பா அது சொல்ல விரும்பலை. இப்போ நான் அப்துல் ரஹ்மான் நல்லா ஹெல்த்தியாக இருக்கார், நல்லா வேலைக்கு போகிறாரு, MBA graduate, எல்லாம் சொத்து பத்து ஆஸ்தி எல்லாம் இருந்த பிறகும் மனைவி தான் தேடிக்கிட்டு இருக்கேன் இன்ஷால்லா. மனைவி நல்லபடியாக எனக்கு அமைவான்னு துவா கேட்டுக்கோங்க. இஸ்லாத்தில் வந்து ஒழுக்க நெறிமுறைகள், சகோதரத்துவம், லாஹிலா இல்லல்லா முகமது ரசுல்லா, இந்த இது ஃபாலோ பண்ணாலே போதும், அவ்வளோதான். களிமா, தொழுகை, நோன்பு, சதுகா, சக்காத்து, இதை விட இருந்தும் இல்மு திக்குரு இருக்கணும், இக்லாஸ் இருக்கணும், இக்ராம் இருக்கணும். இது மூணும் கண்டிப்பாக அவசியம். அதுக்கு ஜமாத் போகணும், நாலு மக்கள் இந்த பழகணும், பழகி நல்லா ஜமாத்தோட இருந்தோம்னா நல்லா இருக்கும். காலையில் அசரு இசா ரெண்டுமே பள்ளியில் போய் தொழுதுட்டோம்னா அங்கே இருக்கிற ஜமாத்தோட நம்ம மிங்கிள் ஆயிட்டோம்னா எல்லாமே சரியாயிடும். முதல்ல அடுத்து நம்ம மொபைல் ஃபோனை நம்ம அவாய்ட் பண்ணிடணும். சாதாரண கீபோர்டு மொபைல் இருந்தாலே போதுங்க. எனக்கு இப்போதைக்கு நான் மொபைல் ஃபோன் எதுக்கு வச்சுருக்கேன்னா ஒரு மணி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறதுக்கு அப்படின்னு அவசரத்துக்கு தான் வச்சுருக்கேன். மொபைல் ஃபோன் நம்மளுக்கு தேவையே இல்லை, அதை அவாய்ட் பண்ணிட்டா அந்த எல்லாமே ப்ராப்ளம் சால்வ். சாதாரண 2G keyboard மொபைலே நம்ம வச்சுட்டு குரான் ஓதிட்டு காலையில் அசரு இசாவும் பள்ளியில் தொழுதுட்டு 5 வேளை தொழுகை பல்லாச்சும் முடிச்சிடணும். பல்லு தொழுதுட்டோம்னா நம்ம ஆரோக்கியமாக இருக்கலாம், எந்த சங்கடமும் இல்லாமல் குடும்பத்தை ஒற்றுமையாக இருக்கலாம். இப்போ நான் ஹெல்த்தியாக இருக்கேன், நல்லா எல்லாம் எல்லாமே என்ன பிரச்சனையும் இல்லை, நல்லா இருக்கேன். வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.